வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணா அஸ்ட்ராலஜிலிருந்து அசோகரையா. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன், சனி, ராகு அப்படிங்கிற அந்த மூன்று பாவ கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கோ அந்த வீட்டில் சுபமான நல்ல பலன்கள் கிடைக்காம அசுப பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இப்போ எந்த வீடுகள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6, 8, 12 ஏதாவது ஒரு கிரகம் 6வது வீட்டிலேயோ 8வது வீட்லேயோ அல்லது 12வது வீட்லேயோ இருக்கக்கூடாது. மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த வீடுகள் கிடைக்கக்கூடிய பலன்கள் நமக்கு எதுவுமே கிடைக்காம போய்விடும். பாவகிரகங்கள் வரிசையில் மிக அதிகமான பாவம் கிரகமாக ராகு கிரகமும், அதை தொடர்ந்து சனி கிரகமும், அதை தொடர்ந்து சூரியன் அப்படிங்கிற இந்த மூன்று கிரகங்கள் அதிகமான பாவ பலன்களை கொடுக்கக்கூடியது. சூரியன் 10 மடங்கு பாவ கிரகமாக இருந்தது அப்படின்னா அதை விட 100 மடங்கு பாவ கிரகம் சனி கிரகம். அதை தொடர்ந்து 1000 மடங்கு பாவ கிரகமாக பார்க்கப்படுவது ராகு பகவான். ஆகவே இந்த மூன்று கிரகங்களும் 6, 8, 12 அப்படிங்கிற எந்த ஒரு கட்டத்தில் இருந்தாலும் அதை ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டு இருந்தாலும் அது நமக்கு அதிகமான பாவ பலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால் நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்கப்பெறாது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.